Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி தொகுதி திமுக எம்எல்ஏ மகாராஜனும் திமுக எம்பி தங்க தமிழ்ச்செல்வனும் யார் பெரியவன்னு காட்ட பேசிக்கிட்ட பொன்னான வார்த்தைகள் தான் இது. ஸ்டாலின் அரசு கொண்டு வர்ற திட்டங்கள் மக்கள் நலனுக்காக இல்ல, விளம்பரத்துக்காக தான்றத மக்கள் முன்னாடியே திமுக எம்எல்ஏவும் எம்பியும் வெட்ட வெளிச்சமாக்கி இருக்காங்க. மக்கள் வரி பணத்துல செயல்படுத்துற அரசு திட்டங்களுக்கு ஸ்டாலின் பெயர் வச்சு விளம்பரம் தேடக்கூடாதுன்னு நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் அதை மதிக்காம நீதிமன்றத்தை அவமதிக்கிற வகையில நலம் காக்கும் திட்டம்ன்ற பேர்ல விளம்பரம் தேடிக்க நினைச்சு காணொளி வாயிலா முகாம திறந்து வச்சாரு ஸ்டாலின். அடுத்த நிமிஷமே மேடையில யாரு மக்களுக்கு அந்த விண்ணப்ப அட்டையை கொடுக்கறதுன்னு மகாராஜனுக்கும் தங்க தமிழ்ச்செல்வனுக்கும் சண்டை. மகாராஜன் கையில இருந்து தங்க தமிழ்ச்செல்வன் அட்டையை பிடுங்க முயற்சிக்க மகாராஜனும் வெடுக்குன்னு இழுத்துக்கிட்டாரு. ஏற்கனவே பேனர்ல போட்டோ வைக்கலன்னு ஆத்திரத்துல இருந்த தங்க தமிழ்ச்செல்வன் எம்எல்ஏன்னு கூட பார்க்காம பொசுக்குன்னு முட்டா பயலேன்னு சொல்லிட்டாரு. யார பாத்துடா முட்டா பயலேன்னு சொன்னேன்னு மகாராஜன் எகிர நலத்திட்ட மேடையோ குழாயடி சண்டைக்களமா மாறிடுச்சு. இவங்க சண்டையில பாவம் விண்ணப்ப அட்டை வாங்க வந்த மக்கள் கடைசியில அட்டைய வாங்காமலே போயிட்டாங்க. மக்களுக்காக வேலை செய்ய வேண்டிய அதிகாரிகள் திமுக ஆட்சியாளர்களை சமாதானம் செய்யறதுலயே முனைப்பு காட்டினதால நலத்திட்ட சேவைகள் பெற வந்த மக்கள் தலையில அடிச்சுக்கிட்டதுதான் மிச்சம். திமுகவினரின் செயலால தூக்கமே போச்சுன்னு ஸ்டாலின் அழாத குறையா புலம்புனதை கேட்டும் திமுகவினர் திருந்துற மாதிரி தெரியல. நாகரிகம்னா என்னன்னே தெரியாத திமுகவினர் மக்கள் மத்தியில மோதிக்கிறது இது முதல் முறை இல்லைனாலும் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு பேரும் மோதிக்கிட்டதை பார்த்த மக்கள் இவங்களுக்கு ஏன் வாக்களிச்சோன்னு நொந்துக்கிட்டாங்க. 2026 தேர்தல் தோல்வி நாளுக்கு நாள் அதிகமா வெளிப்பட்டுட்டே வர்றதை பாக்குற ஸ்டாலினுக்கு திரும்பவும் ஜுரம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு சொல்றாங்க அரசியல் வட்டாரங்கள்.